சார், முருகானந்தம்ன்றவர் மலேசியால இருந்து கேட்டிருக்காரு. இப்போ எம் என் சங்கர் அவர்கிட்ட என் கேள்விகள் ரெண்டு இருக்கு அப்படின்றதே ஆரம்பிச்சிருக்காரு. ஒண்ணு வந்து ஐம்பத்தோரு வயது, என்னால வந்து குத்த வச்சு உட்கார முடியல அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சம்மணம் கூட்டியும் உட்கார முடியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி சரி பண்றது? ரெண்டாவது வந்து ரத்த அழுத்தம் எப்பவுமே வந்து நூற்றி எண்பதுக்கு மேலதான் இருக்கு, அஹ் கீழ் ரத்த அழுத்தம் வந்து நூத்தி பத்து இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதையும் வந்து சரி பண்ணணும். அஹ் இதனால ஏதாவது உ- உடலுக்கு கேடு ஏ- ஏற்படுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
தொடர்ச்சியாக ரத்த அழுத்தம் ஒரே அளவில் அதிகமாக இருக்கிறது வந்து உடம்பு பாதிக்க தான் செய்யும், நரம்பு மண்டலத்தை பாதிக்க தான் செய்யும்.
ம், ம்.
அதை குறைக்கிறதுக்கு குறைக்கிறதுக்கு சில அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்குது, இயற்கையான மருத்துவம் கூட இருக்குது. திராட்சாதி சூர்ணம் சொ திராட்சாதி குடிநீர்னு ஒரு விஷயம் இருக்குது, செய்யலாம். அதே போல் வந்து
சமணம் போட்டு உட்கார முடியல.
சமணம் போடுறது வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து சேரில் உட்காந்து டேபிள் டைனிங் டேபிள் கல்ச்சர் காரணம் தான் முக்கியமான காரணமே அதுதான்.
ம், ம்.
இந்த காரணம் இந்த டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டனால தான் அந்த மாதிரி இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகும் இம்ப்ரூவ் இல்லாமல் போகுது. கீழே ஸ்குவாட் கா காலை மடக்கி கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து பழகினோம்னா ஐம்பத்தொரு வயசு என்ன அறுபது வயசுலேயும் செய்ய முடியாது.
ம்.
சிறு சிறு பயிற்சி வேணும், அவ்வளோதான்.
அடுத்தது சந்திரசேகர்னு சொல்லிட்டு பேர், இங்கே திருச்செந்தூர் சென்னையில் தங்கிட்டு இருக்கிறாங்க போல இருக்கு. விரிவான பேர்லாம் மறைக்கணும்னு விரும்புகிறாங்க. ரொம்ப ஒரு ஒரு சோகமான கதையே விரிவாக எழுதியிருக்காங்க. திருமணம் நடந்து ரெண்டு பேருமே ஐடி துறையில் இருக்காங்க. திருமணம் நடந்து மூன்று ஆண்டுகளை கடந்து விட்டது. மகப்பேறு இதுவரை உருவாகவில்லை. மருத்துவர்கிட்ட போயிட்டு கிட்டத்தட்ட எல்லா பரிசோதனைகளும் செய்தாகிவிட்டது. பிரச்சனை பெரிதாக ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு தீர்வு என்ன பண்ணுறது? இந்த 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 செயற்கை முறையில் கருத்தரிக்கிறதுக்கான வழியெல்லாம் சொல்கிறாங்க. அது மாதிரி நாங்கள் போகலாமா, இல்லை வேறு என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் உடம்புல பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு நீண்ட கடிதமே கொடுத்துருக்காங்க. என்ன எங்களுக்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக அவனை கேளுங்க, அவங்க வந்து எட்டாவது மாடியில் இருப்பாங்க.
ம்
அதாவது உடம்புக்கு வந்து எர்த்துங்கிறது நம்ம உடம்புல பஞ்சபூதங்கள் இருக்குதுயா, எல்லா பூதங்களும் நம்ம உபயோகப்படுத்துகிறோம்.
ம் ம்
காற்று, ஆகாயம், நெருப்பு எல்லாத்தையும் உபயோகப்படுத்துகிறோம், நீர் எல்லாமே.
ம்
நிலம், நிலத்தை நம்ம தொடுறோமா? நம்ம கால் நிலத்தில் படுதா?
நடக்கும்போது இப்போ சரிங்க.
ஆமாம். நீங்கள் அந்த காலத்தில் பெரிய பெரிய அரண்மனை கட்டினாங்களே, ரெண்டு மாடிக்கு மேலே கட்டிருக்காங்களே.
இல்லை கட்டணதில்லை.
கல்யாணம் நடக்கும், முதல் முதலர் வந்து கீழே தான் நடக்கும்.
ம் ம்
பெரிய பெரிய செட்டியார் வீடெல்லாம் பார்த்துருங்க, முதலர் அறைன்னு சொல்லிட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் தான் இருக்கும்.
ம்
நீங்கள் வந்து மே ஒரு ஒரு ஃப்ளோருக்கு மேலே போனீங்கன்னா, பதினெட்டு அடிக்கு மேலே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்காதையா.
ஓ, இந்த பூமியோட இது வந்து போயிடும்.
ம் எர்த்து எர்த்து தானே வந்து எதுவுமே உங்களுக்கு. இப்போ அமெரிக்காவில் கட்டுற புது வீடுகளுக்கெல்லாம் எர்த்தி பில்டிங்னு சொல்லிட்டு கட்டுறாங்க.
ம்
ஒவ்வொரு ஒரு பெட்லேயுமே எர்த்து கனெக்ஷன் கொடுத்து கீழே கிரவுண்டில் விட்றாங்க.
படுக்க பெட்லேயே கனெக்ஷன் கொடுத்து கீழே விடுறாங்களா?
பெட்லேயே கனெக்ஷன் கொடுத்து கிரவுண்டில் விடுறாங்க.
Earth connection.
நீங்கள் வீடு கட்டுறீங்க, வயருக்கு வயர்மேன் வர்றாரு, வயர் கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்க, electricity contract, positive negative wire கொடுக்குறாரு.
ம் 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 ஆமாங்க, தராது.
எர்த்து வயர் ஒன்று தராரா? எர்த்து வயர் இல்லாட்டி எல்லாமே ஃபீஸ் போயிடும்.
ஆமாங்க.
அதே போல் நம்மளுக்கு எர்த்து இல்லாட்டி எல்லா உள்ளூர் பொருளும் ஃபீஸ் போயிடும்.
இப்போ இவங்களுக்கு பிரச்சனை என்ன சொல்ல வராங்க மெயினாக வந்து எங்களுக்கு எல்லா சோதனையில எதுவும் இல்லைன்றாங்க.
எர்த்து. ஆமாம். அதே போல் கிராம கிராமத்தில் வந்து ஒரு ஆறு குழந்தை பிறந்துச்சு, இனிமேல் குழந்தை வேண்டாங்கிறப்ப உடலுறவு வந்து எங்கே வச்சுருவாங்க தெரியுமா?
ம் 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 ம்
ஊஞ்சல். ஊஞ்சல்ல எர்த்து இல்லையே, அங்கே குழந்தை பிறக்காது,
ஊஞ்சல்ல இருந்துட்டு இருக்கிறப்ப தாம்பத்தியம் இருக்கிறப்ப குழந்தை பிறக்காது.
பிறக்காது, பிறக்காது.
ஓ, அவ்வளோ விஷயம் இருக்குது அதுக்குள்ளார.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இவருக்கு என்ன பிரச்சனை? இவருக்கு அது சோதனையில் எல்லா சோதனையும் பண்ணியாச்சு, குறை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் குழந்தை தங்க மாட்டிருக்குது, ஏன் குழந்தை பிறக்கல அப்படின்றதுக்கு எல்லா டாக்டரும் சொல்கிறாங்க.
அவருக்கு வந்து நாடி பார்க்குறப்ப எர்த்து ரொம்ப குறைஞ்சிருக்குமே இப்போ சொல்கிறேன் நான்.
ம் ம்
என்ன அதை எர்த்து பேலன்ஸ் பண்ணிட்டு அக்குபஞ்சர் மூலமாக இவர் வந்து காலை நட நிச்சயமாக ரெண்டு பேருமே காலை நடைப்பயிற்சி வந்து வெறுங்காலில் புல் சார்ந்த இடத்துல அல்லது மண் சார்ந்த இடத்துல பீச்சு இந்த புல் புல்வெளியில் நடக்கணும், வெறும் தரையில்.
ம் ம் வாய்ப்பு இருக்குமா நான் உங்களை சந்திக்கணும்னு கேட்குறாரு. ம் ம் வெறும் தரையில் காலையில் நடக்கணும்.
ஆமாம். அது வந்து எர்த்து வந்து உடம்பு வர்றப்ப அந்த ஏற்புத்தன்மை அதிகமாகுது, குழந்தை பிறக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ம் ம்
அதே போல் வந்து தாம்பூலம் தரிக்கணும் ரெண்டு பேருமே.
ம்
செவ்வாழை டே தினசரி ஒன்று எடுத்துக்கணும் ரெண்டு பேருமே.
ம் ம் இது என்ன நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்த அவங்க சொல்கிறாங்க.
மிக எளிதான வைத்திய முறை.
அவங்க சொன்ன டெஸ்ட்லாம் அதில் படித்தாவே அவ்வளோ சோதனை பண்ணியிருக்காங்க. ரொம்ப இதுவாக நீங்கள் தீர்வே வந்து இந்த மண், அடுத்தது வந்து தாம்பலம், வாழைப்பழம், இந்த செவ்வாழை, இதில் தான் விஷயம் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
இந்த மண்ணை பற்றி ஒருத்தர் சொன்னார்.
ஆ
நான் வந்து கடலூரில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கப்ப விழுப்புரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மருந்து ஹோல்சேலு மொத்த வியாபாரி ஜெயின், அவரோட குழந்தை மூணு மாத குழந்தை, பெண் குழந்தை.
ம் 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 ம்
அவங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக இன்ஃபெக்ஷன் வந்துச்சு. யூரின் யூடின்னு சொல்லுவாங்கள்ல, யூரின் போகிற இடத்துல அப்படியே கருப்பாயிருச்சு.
ம்
இன்ஃபெக்ஷன் இன்ஃபெக்ஷன் ஆயின்மெண்ட் போட்டு இங்கே தம்பையான ஒரு டாக்டர் அவரெல்லாம் வந்து பார்த்துருக்காங்க. அவர் சீராடு ஆயின்மெண்ட் எல்லாம் ஆயின்மெண்ட் கலத்து போட்டு அந்த அந்த இடமே அப்படியே கருப்பாக, அந்த அந்த குழந்தை வந்து ரோஸ் கலரு, அந்த இடம் மட்டும் கருப்பாயிருச்சு, இன்ஃபெக்ஷன் ஆச்சு, எதுவுமே அழுதுகிட்டே இருக்குது.
ம்
அவங்க வந்து ஃபைவ் எம்ஜி தூக்க மாத்திரை கொடுத்துருக்காங்க குழந்தைக்கு, ஆறு ஆறு மாதம் குழந்தைக்கு.
ம்
ஏன்டா காய்ச்சிட்டு வந்தாங்க கடலூரில் இருக்கப்ப.
ம்
நான் முதல் கேட்ட கேள்வி, இந்த குழந்தை யார் தூக்குறது? மாருதி ஆம்னியில் ஒரு பெ ஒரு பொண்ணு, தமிழ் பொண்ணு இருக்கிறா, அவளை கொண்டு வந்து காட்டாங்க, இவ தான் தூக்கிட்டு இருப்பான்.
ம்
உன்னை இடுப்பு காட்டுமா அப்படின்னு சொன்னான்.
ம்
ஆ அப்படின்னு சொன்னான். முடியாதுன்னு சொல்லிட்டான். நான் அவர் சொன்னேன், அவர் இந்த பொண்ணோட இடுப்பை காட்ட சொல்லுங்க, இல்லை ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேன் அந்த குழந்தைக்கு.
ம்
அவங்க உங்களை பெரிய டாக்டர் சொன்னாங்க, ஒரு பொண்ணை போய் இடுப்பை காட்ட சொல்கிறீங்களா? நீங்கள் காட்ட சொல்லுங்க, இல்லாட்டி நீங்கள் கூட்டு போங்க, வந்து குழந்தை தூக்கிட்டு போங்க. குழந்தை அழுதுட்டு அழுது கூட செயல் இல்லை, அவ்வளோ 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 இருக்குது. கடைசியில் அவர் இப்படி திரும்பி பார்த்துட்டு இடுப்பு காட்டுற, அங்கே வந்து ஒரே இன்ஃபெக்ஷன், எக்ஸிமா, அண்ணான் பண்ணி சொல்லுவோம்ல அது.
ம் ஓ ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அந்த குழந்தைக்கு குணமாகுது, திருப்பி தூக்கி இடுப்பு வைக்கிறா, ரிப்பீட்டட், திருப்பி வருது, திருப்பி இன்னொரு இன்னொரு டாக்டர், இன்னொரு ஆயின்மெண்ட்டு.
ஓ
நான் கேட்டேன்,
ஆனால் இந்த இதை மறந்துட்டு நிறையா டாக்டர் டாக்டர்னு போயிட்டே இருக்கிறாங்க.
அவ்வளோதான், டாக்டரை மாற்றிட்டு இருக்காங்களே, இந்த குழந்தை குழந்தைய அந்த இந்த குழந்தை தூக்குறவங்கள மாற்றலை. ஸோ நான் என்ன சொன்னேன், இந்த குழந்தை அந்த அந்த பொண்ணை வீட்டுக்கு அனுப்பிடாதீங்க, வீட்டில் எவ்வளோ இவ்வளோ ஆயின்மெண்ட் இருக்குது, அதெல்லாம் கொடுத்து போட சொல்லுங்க அந்த குழந்தைக்கு, அந்த அம்மாவுக்கு, அந்த அந்த பொண்ணுக்கு.
ம் ம்
இந்த குழந்தைக்கு வந்து புத்து மண்ணை எடுத்து நல்லா சலிச்சுட்டு, நல்லா நைஸாக சலிச்சுட்டு அதோட யூரினை அதோட யூரினுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுங்க, அந்த ஏரியா ஃபுல்லாக அந்த இன்ஃபெக்ஷன் சரியாக பண்ணும்.
ம் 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 ம்
என்ன டாக்டர் இப்போ எவ்வளோ பெரிய டாக்டர்லாம் போட்டு வெறும் மண்ணை போய் சொல்கிறீங்களே, இல்லை நீங்கள் செய்யுங்க அப்படின்னா.
ம்
அதே போல் செஞ்சாங்க. ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு அந்த குழந்தை திருவாங்க, குழந்தை சிரிச்சிட்டு இருக்குது.
ம்
அந்த இடம் வந்து இந்த கன்னி பண்ண இடம் வந்து பழைய பழைய கலர் வந்துருச்சுங்க, மாறிடுச்சு.
இந்த ரோஸ் கலருக்கு வந்துச்சு, உடம்பு முழுக்க இருந்தது.
அவர் சொல்கிறாரு, வெறும் மண்ணை கூட சரி பண்ணுங்க டாக்டர்.
ம்
நான் சொன்னேன், வெறும் மண்ணுன்னு சொல்லாதே, அங்கே தான் பிறந்தோம், அங்கே தான் வளர்ந்தோம், அங்கே தான் உணவு வருது, நகை நட்டு ட்ரெஸ்ஸு, நம்ம உடை விடம், வீடு எல்லாம் மண்ணு தானே, அது போய் வெறும் மண்ணுன்னு சொல்கிற.
ம் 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 ம்
அவர் சொல்கிறாரு, எங்கள் எங்கள் முன்னோர்கள் வந்து மண்ணை பற்றி ஒரு பாட்டே பாடுவாங்க, மகாவீர் வந்து மண்ணை பற்றி நிறைய பாட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
நம்ம மண்ணை மதிக்கிறது இல்லையே, நம்ம தாய் மண்ணை இழந்தான், தாய் மண்ணை மண்ணை மதிக்கிறது கிடையாது.
மதிக்க ம்
நம்ம மற்றவன் தான் மண்ணை வந்து அது வந்து பண்ணிட்டு இருக்கா, நம்ம வந்து தாய் மண்ணை மறந்துட்டோம்ல.
ஓ இல்லை, மூத்தவங்க கிட்ட அந்த மண்ணை வந்து வணங்குற பழக்கம் இருக்குது.
ஸோ மண்ணோட மக ம இருக்குது.
இப்போ இருக்கிற தலைமுறைகளுக்கு அதெல்லாம் போயிடுச்சு, தெரியல. நீங்கள் சொல்கிற போயிடுச்சு
செருப்பு போ செருப்பு போட்டு இது இறங்குறாங்களே, வயலில் இறங்குறாங்களே, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை.
வயலில். ம் ம்
அது அப்படிங்கிறப்ப எப்படி மதிப்பு மண்ணை மதிக்கிற மாதிரி வரும்?
ம்
மண்ணுக்கு நமக்கு மண்ணுக்கு நமக்கு இருக்கிற சம்மந்தமாக கட் ஆயிடுச்சா?
வெறும் காலோட நடந்தாவே பல பிரச்சனை போயிடுதுன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
ஆமாம், செருப்புங்கிறது பாதுகாப்பு, ஆனால் ம மண்ணு நமக்கு வந்து உயிர்காப்பு.
ம் ஓ,
அதை விட்டுட்டு நம்ம வந்து பாதுகாப்பு முக்கியமா உயிர்காப்பு முக்கியமா?
உயிர்காப்பு தான் முக்கியம்.
ஆமாம்,
சரியா இருக்குங்களே.
இவர் வந்து இவர் பேர் வந்து எஸ்கேன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவரோட முழு பெயர் வந்து குறிப்பிடலை. அவர் வந்து டயபெட்டிக் பேஷண்ட் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. பதினஞ்சு வருஷமா டயபெட்டிக் நியூரோபதின்றதுனால அவருடைய வலது கால், அதாவது முட்டிக்கு கீழே ஆம்பியூட்டேட்டட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கண்டுபிடிச்சது போன வருஷம் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஸோ பிளட் ஃப்ளோ வந்து லெஃப்ட் லெக்ல வந்து சரியா இல்லை அப்படிங்கிறத அவர் உணர்றாரு. இப்போ கார் டிரைவ் பண்ணும் போதெல்லாம் வந்து ப்ராஸ்தட்டிக் மூலமா வந்து அவங்க டீ நடக்கிறாங்க. அதே மாதிரி அக்குபங்சர்ல இந்த பிளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் பண்றதுக்கு வந்து ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியும். ஒரு ரெண்டாயிரத்தி பத்தில் என்கிட்ட படித்த ஒரு சித்த வைத்தியர், மனைவி சித்த வைத்தியர் தான், ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட படித்தாங்க அக்குபஞ்சர் டிப்ளமா. நான் எப்போவுமே இந்த மாணவர்கள் சொல்லுவேன், கையில் காசு இல்லையோ பணம் இல்லை பணம் பணம் இருக்குதோ நீடில் அக்குபஞ்சர் நீடில் வந்து பையில வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அதை நான் எல்லா எல்லாரும் ப எல்லாரும் ப பயன்படுத்துவாங்க, அதை ஃபாலோ பண்ணாங்க.
ஒரு நாள் இரவு பதினோரு மணிக்கு அந்த பெண்மணி வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அழுதாங்க. இந்த மாதிரி என் கணவருக்கு கவன கணவருக்கு வந்து இடது இடது கால ஏற்கனவே போலியோ அட்டாக்கு, கொஞ்சம் காலை உழுந்து நடப்பார். ரெண்டு பேரும் சென்னையில் வந்து ஸ்கூட்டில் லாம்பி ஸ்கூட்டில் போயிருக்காங்க. நல்ல பெரிய ஸ்கூட்டர் அது. ஸ்கிட் ஆகி விழுந்துட்டார் கணவர். இந்த அம்மாவும் தள்ளி தூக்கி தூக்கி வீசப்பட்டு விழுந்துட்டாங்க. இந்த அம் இந்த அம்மா வந்து கொஞ்சம் சிவப்பாக இருப்பாங்க. கூட்டமே வந்து இந்த அம்மா காப்பாற்றிட்டாங்க. இவர் காரில் வண்டி இருக்குது, இவர் யாரும் காப்பாற்றலை. அவர் இந்த மூளை கிடக்கிறாரு. பத்து நிமிஷம் ஆச்சு, வண்டி இருக்குது. அந்த காலில் இருந்து வந்து அப்படியே சூடாகி அப்படியே அழுகி போச்சு கால். அப்படியே அப்போலோ கொண்டு போயிருக்காங்க. எல்லாம் செக் பண்ணி பார்த்து கால் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. மங்களுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்டிஷனில் அந்த அந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுச்சு. ஐசியூவில் வச்சு இதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. அந்த அனஸ்தட்டிக் டாக்டர் உடனே ரெடி ஆகிட்டார். அந்த எல்லா டாக்டரை வந்து பார்த்துட்டு ஒரு காலில் வந்து ரத்த ஓட்டமே இல்லை, அந்த பாதிக்கப்பட்ட கால்.
ம்.
ஏன்னா அந்த இன்ஜினோட அந்த விழுந்து கிடக்குது கா அந்த ஸ்கூட்டர் வந்து. நான் சொன்னேன் ஊசி இருக்காமான்னு, ஹேண்ட்பேக்கில் இருக்குது டாக்டர்னு. போய் ஸ்டொமக் ஃபார்ட்டி ஒன் போடு, லங் நைன் போடு அப்படின்னு. ஐயோ ஐசியூவில் இருக்காங்க, நீ டாக்டர் தானே, நீ போய் எப்படியாவது சொல்லி போடணும்.
ம்.
அதே போல் அந்த அங்கே நர்ஸுகிட்ட சொல்லி இந்த அம்மா போய் அந்த ரெண்டு பாயிண்டையும் போட்டு ரெண்டு பிள்ளையும் தூண்டி நல்லா தூண்டி விட்டுருக்காங்க. தூண்டி விட்டுருக்கப்ப அவருக்கு அந்த அந்த ஃபீலிங் ரத்த ஓட்டம் அந்த அந்த நாள அந்த நாளங்கள் வந்து தூண்டப்படுது. அவர் ஃபீல் பண்ணுறாரு. டாக்டர் வர்றாங்க, அடுத்து அனஸ்தீசியா கொடுக்க போகிறாங்க, தேட்டரு கொண்டு போக போகிறாங்க.
ம்.
இந்த அம்மா ரிக்வஸ்ட் பண்ணுது, திருப்பி காலை செக் பண்ணி பாருங்க. காலில் பிபி பார்ப்பாங்கல்ல, ஆமாம், ரெண்டு காலையும் பிபி பார்க்குறாங்க, ரெண்டு காலும் பிபி ஈக்குவலாக இருக்குது.
ம். ம்.
ஸோ அந்த காலை தப்பிச்சிருச்சு. இப்போ வரைக்கும் நல்லா இருக்கார் அவர்.
நல்ல வேலை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும்னு இருந்த கால் அது.
ஆமாம் ஆமாம். அதே போல் வந்து இது வந்து வாசோ டைலேஷன்.
ம். ம்.
இதே போல் வந்து நிறைய விஷயங்கள் பண்ண முடியும். அதாவது அதனால தான் வந்து என்னோட என்னோட ஸ்டூடெண்ட் வந்து எப்போவுமே நானே ஒரு இடத்துல மதுரையிலேருந்து வந்துட்டு இருக்கப்ப பஸ்ஸில் ஒரு நிகழ்ச்சி சொன்னேன் நான் அவங்ககிட்ட, ஒரு ஒரு மூதாட்டிக்கு வந்து மயக்கம் போய் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம். ஆமா, ஆமா, சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், அந்த கையில் ஊசி இருக்கப்ப நிறைய பேர் குணப்படுத்தலாம். ஒரு ஊசி ஓராயிரம் நோய்களை குணப்படுத்தலாம். ஆமாம்
கடந்த முறை ஃப்ளைட்டில் ஒன்று நடந்தது, விமானத்தில் போகும்போது நடந்ததை பற்றி பேசியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
இது பேட்டினுடைய இறுதியாக ஒரு கேள்வி, நான் உங்ககிட்ட தொடர்ச்சியாக வந்துட்டு போனப்ப பார்த்த ஒரு இது, மும்பையை சேர்ந்த மிகப்பெரிய ஒரு தொழிலதிபருடைய மகள் வந்து இளம் வயது பெண் வந்து ஆப்ரேஷன் குழந்தைக்காக பிரசவத்துக்காக ஆப்ரேஷன் பண்ணும்போது அனஸ்தியா கொடுத்து கண் பார்வை போய்விட்டதாக வந்து உக்காந்துட்டு இருந்தாங்க.
ம்
நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தீங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் திரும்ப அவங்கள பார்க்குறப்ப அவங்களுக்கு அந்த பார்வை வந்திருந்தது, தன்னுடைய குழந்தைய பார்க்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
ம்
ஒரு நீண்ட போராட்டம், சில ஆண்டுகளாக பிரபலமான எல்லா மருத்துவமனையும் பார்த்துட்டு வந்திருந்தாங்க, கண் மருத்துவமனையில். அது என்ன நடந்தது, அது என்ன பிரச்சனை, அது என்ன கோளாறு, அது எப்படி நீங்கள் ரெக்கவரி பண்ணீங்க?
பிறந்த குழந்தைய வந்து பார்க்க பிறந்த குழந்தைய பார்க்க முடியல அந்த தாய்னால, தடவி தான் பார்க்க முடியுது.
அது அது ஆப்ரேஷன். ஆ
அது ஏழு மாதம் ஏழு ஏழு ஏழரை மாதம் கழிச்சு தான் அந்த குழந்தைய வந்து முழுமையாக பார்க்குறாங்க.
ம்
அது மூணு மூணு முறை அக்குபஞ்சர் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து அனஸ்தீசியா கொடுக்குறப்ப அந்த எக்ஸ்ட்ரா ஓவர் டோஸ் கொடுத்துட்டாங்க.
இல்லை, என்ன நடந்தது அவங்களுக்கு? அது ஆ
அது ஒரு காரணம்.
ஓ சரிங்க. ஓ
அது வந்து மூளை நரம்புகள்லாம் பாதிச்சு கண் நரம்பை பாதிச்சிருக்கு.
ம்.
ஆப்டிக் நர்வ் அட்ரோபி அப்படிங்கிற ஒரு நோய்.
ம்.
ஆங்கில மருத்துவம் வந்து எந்த ஒரு நரம்பு நரம்போ திசுக்களோ அழிய போச்சு அப்படின்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்றாங்க.
ம்.
பட் பட் இயற்கை மருத்துவம், அக்குபஞ்சர், சித்தா, ஆயுர்வேதா, யுனானி எல்லாம் பழையபடி புதுப்பிக்க முடியும் அப்படின்னு சண்டை போடுவாங்க.
ம். ம். திரும்ப பழைய நிலைக்கே கொண்டு வந்துட முடியும்.
ஏன்னா இவங்க யாருமே அழிய போன பிணங்களை அறுத்து படிக்கல, தப்பாக நினைக்க வேண்டாம்.
ம். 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 ம்.
ஏன்னா பிணங்களை அறுத்து படிக்கிறவங்களுக்கு வந்து அந்த மாதிரி எண்ணங்கள் தான் வரும்.
ம்.
Once degenerate can be regenerated அப்படிம்பாங்க.
ம்.
பட் நாங்கள் என்ன சொல்கிறோம், once degenerated can be regenerated nicely.
ம். ம். ம்.
அதுதான் இயற்கை சக்தி மருத்துவம்.
ம்.
அக்குபஞ்சர் பண்ணுறப்ப அந்த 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 பாதிக்கப்பட்ட திசுக்கள், அழிக்கப்பட்ட திசுக்கள் பழையபடி ரத்த ஓட்டம் ரத்த ஓட்டம் உற்பத்தி ஆகி சுருங்கி போன நரம்பு, ஆப்டிக் நரம்பு பழையபடி உயிரிழஞ்சு அந்த பெண்மணி கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சது.
ம். ம். ம்.
ஏழு மாத குழந்தைய பார்த்து கொஞ்சிட்டு இருக்காங்க இப்போ.
ம். ரொம்ப நிறைய தகவல்களை உங்ககிட்ட இருந்து கேட்க முடிஞ்சது. தவிர கடைசியாக ஒரே ஒரு சின்ன சந்தேகம் வந்து என்னன்னா, இந்த மருத்துவத்தில் நிறைய விஷயங்கள் மாறி மாறி வந்துட்டு இருக்குது. அதை ஒரு தொடர்ச்சியாக இப்போ ஒருத்தர் வந்து அதை கட்டாயம் மருத்துவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஒரு இந்த ஹார்ட் ஆப்ரேஷன் இல்லாமல் சித்தாவில் சரி பண்ண முடியும் அப்படின்னு நம்பி இங்கே வந்திருந்தவங்க வெளிநாட்டினுடைய பிரஜை. நான் டாக்டர் சங்கர் அவர்களையும் வந்து கடைசியாக ரெண்டு நாள் தான் வந்து சந்திக்கிறப்ப என்னுடைய வீட்டுக்காருக்கு வந்து அப்போ பெரிய அளவில் அது மூச்சு திணறலாம் ஏற்பட்டது. அது நான் நான் கூட அதை இருந்த அப்போ உங்களுக்கு அந்த விஷயத்த கேட்குறாங்க, அது ஏன் நடந்தது அவருக்கு?
ம்
கடைசியாக அலோ திரும்ப அலோபதியில் தான் போய் நாங்கள் வந்து ரெக்கவரி பண்ணிவிட்டு அப்புறமா வேணாம் அப்படின்னு நாட்டுக்கே போய் இப்போ ஆப்ரேஷன்லாம் பண்ணி நல்லா இருக்கிறாரு. இப்போ அது ஏன் அங்கே எனக்கு அந்த குழப்பம் நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பட் இங்கே நடந்ததுன்னு சொல்ல வரல, அதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்துருக்காங்க ஒரு வைத்தியம், சித்த வைத்தியம்.
ம்
பிறகு நான் வந்து சங்கர் சாரை பார்க்கும்போது ரெண்டாவது நாள் பின்னும்போது மூச்சு திணறல் அதிகமாக வந்தது. உடனே அது அளவுக்கு மீறி இருக்குது, இமீடியட்டாக நீங்கள் கொண்டு போய் ஆக்சிஜன் வச்சு கொடுக்குற ரெக்கவரி வரைக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரு. இது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதை ம்.
இது காரணம் என்னென்னா, மற்ற மருத்துவத்தில் வந்து நோயை வந்து அழுத்தி வைப்பாங்க வெளியே தெரியாமல்.
ஓ
அக்குபஞ்சரில் வந்து இன்சைட் அவுட், உள்ளேருந்து வெளியேற்றுவோம்.
ஓ சரிங்க சரிங்க.
ஒரு சில பிள்ளைய தூண்டின உடனே நீரில் எடுத்தோடனே நேராக டாய்லெட் போவாங்க,
ம். ம்.
சிறுநீர் கழிப்பாங்க.
ம்.
ஒரு சில பேர் மலம் கழிப்பாங்க.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, அந்த சக்தி அந்த அந்த உறுப்பு வந்து வீக்காக இருக்குது. அந்த அந்த உறுப்புக்கு சக்தி கொடுக்குறப்ப அந்த மாதிரி ஆகும்.
ஓ.
இவருக்கு நுரையீரல் சக்தி ரொம்ப குறைஞ்சி போச்சு, உள்ளுக்கு வந்து நுரையீரல் நீர் நீர் சத்து அதிகமாக இருக்குது.
ஆஹா. ஓ. ஓ.
ஸோ அதை வெளியேற்றுறப்ப அது மூச்சு வாங்குது. அதான்.
ஓ, அதான் நடந்தது.
ஆமாம், ஆஸ்மா பேஷண்ட் வர்றப்ப முதல் நாள் தூங்க முடியாது.
ம்.
அவங்க வந்து மூச்சு அதிகமாக சளி வந்துட்டே இருக்கும், துப்பிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
மறுநாள் தூங்கிடுவாங்க. ஆனால் ஆங்கில மருத்துவத்துக்கு போகிறப்ப டெக்கட்ரான் டெக்கட்ரான் டெர்பின் கலந்து ஊற்றுறப்ப உடம்புலாம் சூடாயிரும், நல்லா தூங்கிடுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ப்ராப்ளம் அதிகமாக நெபுலைசர் போடுவாங்க, அப்புறம் டிபி அடுத்தடுத்து போயிடும்.
ம். ஓ, அதான். ஆமாம், அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஓ.
நம்ம இதே அடக்கி வைக்கிறது இல்லையா, வெளியேற்றுறது தானே, Inside out.
ஓ. ஓ.
அதான் அதில் நடந்திருக்குது.
ஆமாம்,
சார், ஒரு சில வைத்திய முறைகள்லாம் பார்க்கும்போது இப்போ சித்தாலாம் பார்த்தீங்கன்னா வந்து அகத்திக்கீரை எல்லாம் சாப்பிடக்கூடாது, பத்தியமா இருக்கணும் அப்படின்வாங்க. அதாவது டூஸ் அண்ட் டோன்ஸ் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இப்போ அக்குபங்க்சர்னு வரும்போது எல்லா உணவுகளையுமே நம்ம வந்து சேர்த்துக்க முடியுமா? இல்ல வந்து நோய்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து உணவு வகைகளை சேர்த்து இல்ல தவிர்க்கிறதா, இல்ல பொதுவாவே நம்ம அக்குபங்க்சர் எடுத்துட்டோம் அப்படின்னாலே இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இருக்கு?
அப்படியே கிடையாதுங்க. உணவு வந்து எல்லா உணவும் உணவு உணவு சாப்பிட முடியும் அக்குபஞ்சர் பண்ணுறப்ப. அகத்திக்கீரைங்கிறது எப்படின்னா அகத்தியை அகற்றம்.
ம்.
அதை வந்து தினசரி சாப்பிட மாட்டாங்க. என்ன வாரம் ஒட்டு சாப்பிடுவாங்க, அமாவாசை சாப்பிடுவாங்க, பதினஞ்சு நாளைக்கு விட்டு சாப்பிடுவாங்க.
ம்.
அதுக்கு என்ன அகத்தி, அகத்தியை அகற்றும், அதான் அகத்திக்கீரை.
அகத் அகத்தி. ஓ ஓஹோ.
இதை வந்து குடிகாரர்கள் வந்து இது சாப்பிட்டாங்கன்னா எத்தில் ஆல்கஹால் மெத்தில் ஆல்கஹாலாக மாறி போகிறோம், இறந்து போயிடுவாங்க. அகத்திக்கீரைக்கு சாப்பிட்டு குடிச்சிட்டு இறந்து போனவங்க நிறைய பேர். அவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஓகே.
சரி.
காரணம் வந்து இது வினைப்புரியது.
ஓஹோ.
அதனால் வந்து அகத்திக்கீரை மிக நல்லா நம்ம நல்ல ஒரு மருந்து. அது இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும் ப்ரிகாஷனோட. உணவே மருந்து, பசித்து பூசி, அவ்வளோதானே.
நன்றி.
ஸோ அக்குபங்க்சர் பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த உணவு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது.
பசிக்கிறப்ப சாப்பிடுவாங்க. உணவே மருந்து தான், உணவே மருந்து.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கீங்க டாக்டர். தொடர்ச்சியாக அந்த நிகழ்ச்சிக்கு உலகம் முழுக்க நிறைய மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பு, அடுத்த அடுத்த அடுத்துன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
நம்ம வேற நிகழ்ச்சியை வெளிநாட்டில் வைக்கலாம் போல இருக்குதே.
ஆமாம், அந்த அளவுக்கு வந்துடுது. இப்போ நிறைய பேர் வந்து கேட்க தொடங்கியிருக்கிறாங்க இப்போவே. உங்களுடைய தொடர்ந்து ஒத்துழைப்புக்கு ரொம்ப நன்றி. குறிப்பாக உங்களுக்கு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம் உள்ளிட்ட இன்னும் பல பிரபலமான ஊடகங்கள் அங்கெல்லாம் மறுத்து ராவணாவுக்காக நீங்கள் இதை வந்து முன் வந்து சொல்லியிருக்கீங்க. அதற்காக ம் ஓ
முக்கியமான ஒரு காரணம், ராவணா வந்து மிகப்பெரிய மருத்துவரையா. அவர் எழுதுனதுல மிச்சம் இருக்குது, எட்டு புத்தகம் இருக்குது. ராவண வைத்தியம் பாகம் ஒன்று பாகம் ரெண்டு எடுத்து பாருங்கய்யா.
ஓ ரா அவர் வந்து வைத்திய புத்தகமே வச்சு
ராவண வைத்தியம் வைத்திய புத்தகம் நிறைய இருக்கிறாருங்க. நிறைய புத்தகம் வந்து யாழ்ப்பாண நூலக நூலகம் எரிகிறப்ப நிறைய அழிஞ்சு போச்சு.
நூலகம் எரிச்சப்ப.
மிகப்பெரிய பொக்கிஷம் அழிஞ்சு போச்சு தமிழில்.
ஓஹோ. ஓ ம் ம்
அது அவரோட பொக்கிஷமா. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நம்ம உணவுல நம்ம உபயோகப்படுத்துகிறோமே, கிராம்பு, பட்டை, மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், மிளகு, இது
ஆ கடுகு, சீரகம், ஆ
இந்த ஸ்பைசஸ்ன்னு சொல்லக்கூடியது.
எல்லாமே வந்து ஸ்பைசஸ் சொல்லக்கூடிய இது எல்லாமே வந்து மருந்து.
ம்
ஒவ்வொரு நோய்க்கு இதை அரைச்சி மருந்தாக கொடுத்துருக்காங்க ஒரு காலத்தில். நம்ம ராவணன் என்ன பண்ணார், உணவே மருந்தாக்கிட்டார்,
அது அதை உணவு உணவுக்கு மாத்துறாரு.
உணவோடு சேர்த்துட்டாரு.
ஓ, அவர் தான் பண்றாரு இதை.
என்ன நம்ம உலகம் முழுக்க குழந்தைகள் வந்தாலும் இந்தியாவில் சாக மாட்டாங்க. காரணம் வந்து ராவணை வச்சு நம்ம பண்ணி நம்ம அதை பாடம் பண்ணிட்டு இருக்கிறோம், எதிர்ப்பு சக்தி கொடுத்துட்டு இருக்கு.
ஓ ம்
அதையும் தாண்டி வேக்சின்லாம் கொடுத்து முடமாக்கிட்டாங்க, அது வேற பிரச்சனை.
ஓ அப்ப அந்த ராவண உணவு முறை நம்ம ஒழுங்கா சாப்பிட்டுட்டு இருந்தோம்னாக்கா அந்த எதிர்ப்பு சக்தி உடம்புல நிறைய இருக்கும், எந்த நோயும் வந்து.
என்ன எந்த நோயும் வராதையா, எந்த நோயும் வராது.
ஓ சரி, அதுக்காக தான் நீங்க இந்த இதுக்காக கொடுத்தீங்களா நீங்க ராவணாவுக்காக?
அதான் உண்மை, உண்மையும் கூட.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
பேர் வந்து ஹசன் அலி, அம்ஜிகர்லேருந்து வரேன் நான். எனக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் ஃபஸ்ட்டு அட்டாக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் செகண்ட் அட்டாக்கு, ரெண்டாயிரத்தி இருபதில் மூணாவது அட்டாக் வந்தது. அந்த மூணு அட்டாக் வந்ததில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஹார்ட் ஃபெயிலியர் ஆகிப்போச்சு. ஹார்ட் ஃபெயிலியர் ஆனவொடனே மாற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க.
மாற்றலை அப்படின்னா பத்து நாளைக்கு மேலே நீ உயிரோடு இருக்க மாட்ட அப்படின்னாங்க. இங்கே வந்து நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். எடுக்கும் போது அப்போவும் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போதே கிட்னி, நுரையீரல், ஹார்ட்டு மூணுமே போயிடுச்சு. பொம்மை மாதிரி தான் இருந்தேன். இப்படி தான் உட்காந்துருப்பேன். இதே உட்காந்து தூங்குறதுலேருந்து எல்லாமே இப்படி தான் உட்காந்து தூங்குறது கொள்வது எல்லாமே இப்படி தான் இருந்தேன். இப்போ இருபது நாள் மூன்றரை வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் நான். எனக்கு ஆல்ரைட் எல்லாம் பக்காவாக இருக்குது. இப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஹார்ட் பம்பிங் கரெக்டாக இருக்குது. முதல் ஹார்ட் பம்பிங்கும் மூணு வருஷமாக பதினெட்டுலேருந்து இருபத்தி ஆறு நாலு வரைக்கும் தான் எனக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம். எக்ஸ்ட்ராவும் வராது, கம்மியாகவும் வராது, இதே லெவல் தான் போய்கிட்டு இருந்தது. இப்போ ஹார்ட் பம்பிங்லேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது சார்.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் எம் என் சங்கர் அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் எம் என் சங்கர் பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.